வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் இருபத்தி ஏழு. உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெறினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோள்வட்டிச் சாயினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூவியமென்பார் தொழில். விளக்கம்: உடல் சுத்தம் செய்த பின் உணவு உண்பதும் பொய் சொல்லாமல் வாழ்வதும் கொண்ட நற்குணம் காப்பதும் நல்லோர் செயலாகும். நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியே அம்மா. இது கவிப்பேரரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய வரிகள். எல்லோர் செயல்களுக்கும் தெய்வம் சாட்சி, ஆனால் தனி மனித செயல்களுக்கு அவரவர் மனசாட்சியே சாட்சி அல்லவா? மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்தாலே இவ்வுலகில் குற்றங்கள் குறைந்து போகும். சிறு வயதிலிருந்தே தாய் தந்தையின் அரவணைப்பிலும் கண்டிப்பிலும் வளர்ந்த மனிதர் அவர். உயர்ந்த பண்பும் நல்ல குணங்களும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையும் கொண்டவராக அவர் இருந்தார். அவர் பணிபுரிந்த இடத்தில் அனைவரும் சம்பளத்திற்கு மேல் ஒரு வருமானத்தை எதிர்பார்த்து பணி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவரோ வருந்தி வந்தாலும் அது தனக்கு வேண்டாம் என்று தன் கடமை எதுவோ அதைத்தான் எப்போதும் செய்வேன் என்று கொள்கை பிடிப்புடன் வாழ்ந்திருந்தார். அலுவலகத்தில் இவருக்கு கீழும் இவருக்கு மேலும் பணிபுரிந்தவர்களுக்கு இவரது இந்த குணம் சுத்தமாக பொருந்தி வரவில்லை. எப்படியாவது இவரை வேறு கிளைக்கு மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பில் இருக்கும் ஒரு அதிகாரி அந்த வாரம் அலுவலகத்திற்கு வந்திருந்தார். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவர் எதுவும் சரியாக வேலை செய்வதில்லை, இவர் இங்கிருந்தால் மிகவும் கஷ்டம் என்றெல்லாம் பொய் சொல்லி புகார் தந்து கொண்டிருந்தார்கள். ஒருவர் கூறினால் பரவாயில்லை, ஒட்டு மொத்த அலுவலகமே கூறும்போது அந்த மேலதிகாரிக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. வேறு வழியின்றி மாற்றலுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன் என்று கூறியதும் தான் அவர்களெல்லாம் தங்கள் இருக்கைக்கு சென்றார்கள். சற்று நேரத்தில் அந்த அதிகாரியை காண அவரது நண்பர் வந்திருந்தார். என்னப்பா, உங்கள் அலுவலகத்தில் எல்லாம் திருந்தி விட்டார்களா என்ன? எனக்கு தெரிந்த ஒருவர் சென்ற வாரம் இந்த அலுவலகத்தில் ஒரு காரியமாக வந்தாராம். இங்கிருக்கும் ஒருவர் அந்த வேலைக்கு ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்காமல் செய்து கொடுத்தாராம். அவர் வந்து என்னிடம் அந்த நபரை பற்றி புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தார் என்று கூறினார். யார் அது என்று இவர் கேட்க, பெயரை கேட்டதும் தான் புரிந்தது, இவ்வளவு நேரம் மொத்த அலுவலகமும் யாரை பற்றி குற்றம் சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்தான் அது என்று. அது மட்டுமல்ல, ஏன் அவரை மாற்றம் செய்ய சொன்னார்கள் என்பதற்கான அர்த்தமும் இவருக்கு புரிந்தது. உடனடியாக இவர் அவரது பதவி உயர்வுக்கு சிபாரிசு கடிதத்தை எழுதி அனுப்பினார். உண்மையும் நேர்மையும் அதற்கான பரிசை நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகம் இல்லை அல்லவா? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. பொய்மை துற உண்மை வளர், தூய்மைக்குள் மேன்மை காண்பாய். அடுத்த பாடல் நின் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.